வடக்கு கிழக்கு மாகாணங்களில் போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதற்கான செயற்பாட்டு திட்டம் அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு தேசிய சபையினால் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த செயற்பாட்டு திட்டம் தொடர்பில் தெளிவுபடுத்துவதற்கான ஊடகவியலாளர் சந்திப்பு அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு தேசிய சபையின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது.
මේ ප්‍රශ්නේ උතුරු නැගෙනහිර පමණක් නෙමෙයි.
இந்த பிரச்சினை வடக்கு கிழக்கிற்கு மாத்திரம் உரியதல்ல, தெற்கிலும் உள்ளது. மிகவும் ஆபத்தான முறையில் கடந்த ஆட்சியின் போது கொள்கலங்களில் இவை இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. ஒரு சில கொள்கலங்கள் மாத்திரமே கைப்பற்ற முடிந்தது. அண்மையில் அது தொடர்பில் ஊடகங்களில் அதிகளவு பேசப்பட்டதை நீங்கள் கண்டிருப்பீர்கள். கடந்த காலம் தொடர்பில் தற்போது கதைத்து பயனில்லை. எப்படி அதனை தடுப்பது என்பது குறித்து சிந்திக்க வேண்டியுள்ளது. இவை தற்போது இங்கே மறைத்து வைக்கப்பட்டுள்ளன. எவ்வாறு இவை விநியோகிக்கப்படுகின்றன போன்ற விடயங்களை ஆராய வேண்டும். மூன்றாவதாக இளம் சமூகத்தினருக்கு போதைப் பொருளின் அபாயம் குறித்து தெளிவுபடுத்த வேண்டும்.
මේ තියෙන භයානකත්වය පිළිබඳව ඔවුන්ට අධ්‍යාපනයක් ලබා දීම.
2009 දී මැයි මාසෙට ඉස්සර ඔය
2009ஆம் ஆண்டு மே மாதத்துக்கு முன்னதாக போதைப்பொருள் பாவனை சிறிதளவு கூட வடக்கில் இருக்கவில்லை. ஆகவே 2009ஆம் ஆண்டிற்கு பின்னரே இந்த பழக்கம் அதிகரித்துள்ளது. அது பாரிய பிரச்சனையாக மாறியுள்ளது. இதற்கு தீர்வு காண வேண்டும். சட்டம் இருக்காத மாகாணத்திற்கு எவ்வாறு இந்த போதைப் பொருட்கள் வந்துள்ளன என்பதை ஆராய்ந்து அதற்கு எதிராக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை தீர்மானிக்க வேண்டும். எமது ஜனாதிபதி வந்தபோது நாம் இது தொடர்பில் கூறினோம். வித்யாவின் மரணத்தை அடுத்து இந்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்தி மத்திய அரசாங்கத்தின் ஒத்துழைப்போடு இதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முயற்சிக்கின்றோம். அதன் பின்னரே இந்த கூட்டத்திற்கான ஏற்பாட்டை மேற்கொண்டோம்.
රැස්වීමක් අපි හරිගස්සලා තියෙන්නේ. ඉතින් we would very much like the army to be up.
எமது பகுதிகளில் இருந்து இராணுவத்தினர் வெளியேற வேண்டும். அங்கே 1,50,000 இராணுவத்தினர் நிலை கொண்டுள்ளனர். அவர்கள் எமது வளங்களை பயன்படுத்துவதால் நாம் பல்வேறு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்றோம். 1,50,000 இராணுவத்தினர் நிலை கொண்டுள்ளனர் என்பதன் அர்த்தம் என்னவென்றால் ஒவ்வொரு 4 அல்லது 5 பொதுமக்களுக்கு ஒரு இராணுவ வீரர் என்ற அடிப்படையில் அங்கு நிலை கொண்டுள்ளார் என்பதாகும். எமது காணிகள் சுவீகரிக்கப்பட்டுள்ளன. எமது வேளாண்மை அவர்களால் முன்னெடுக்கப்படுகின்றது. எமது கடல் தொழில் அவர்களால் மேற்கொள்ளப்படுகின்றது. எமது வணிகத்தினை அவர்கள் எடுத்துக் கொண்டுள்ளனர். எமது பெண்களுக்கு அங்கு பாதுகாப்பில்லை.
I can go on talking about this till
ඔබ දන්නවා මත්ද්‍රව්‍ය කියන්නේ මුදල් සමග නිතරම යන.
உங்களுக்கு தெரியும், போதைப் பொருள் என்பது பணத்தை கொண்டு முன்னெடுக்கப்படும் வர்த்தகமாகும். போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடுவோர் தாய், தந்தை, சகோதரன் தொடர்பிலே அல்லது sinhala, tamil, முஸ்லிம் என்ற இனங்கள் தொடர்பிலோ கரிசனை கொள்வதில்லை. அவரின் ஒரே நோக்கம் பணமாகவே இருக்கின்றது. LTTயினர் 30 வருடங்களாக போதைப் பொருள் கடத்தல், ஆட்கடத்தல், கருப்பு பணம் ஊடாகவே நிதியை திரட்டி நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். அவர்கள் தென்பகுதிக்கும் சர்வதேசத்திற்கும் போதைப் பொருட்களை விநியோகித்த போதிலும் வடமாகாணத்தில் விற்பனை செய்யவில்லை. யுத்தத்தால் வடக்கிற்கு கிடைத்த ஒரு நன்மையே அது. வடக்கில் போதைப் பொருள் விற்பதும் தமிழர்களே, போதைப் பொருள் கொண்டு வருவதும் தமிழர்களே. மாணவி வித்யா குழுவாக வன்புணர்வுக்குட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கவனத்தில் கொண்டால் அதனுடன் சுவிஸில் வாழும் தமிழர் ஒருவர் தொடர்பு பட்டுள்ளார். அதாவது புலம்பெயர் சமூகம் தொடர்பு பட்டுள்ளது. புலம்பெயர் சமூகத்தில் உள்ள tamil இளைஞர் ஒருவர் போதைப் பொருள் பயன்படுத்தியுள்ளார். அதாவது வடக்கில் உள்ள போதைப் பொருளுடன் புலம்பெயர் சமூகத்திற்கு தொடர்புள்ளது. இந்த நாட்டில் உள்ள முக்கிய 17 போதைப் பொருள் வர்த்தகர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்களில் 7 பேர் தமிழர்கள். ராமச்சந்திரன் மற்றும் பாலா ஆகியோர் முக்கியமானவர்கள். இவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிகளின் அனுசரணையுடன் இலங்கையின் வடக்கு மற்றும் வடமேல் கடற்பரப்பு ஊடாக கேரள கஞ்சாவை கொண்டு வருகின்றனர்.
මුහුදු තීරය පාවිච්චි කරමින් ලංකාවට මත්ද්‍රව්‍ය ගේනවා. කේරළ ගංජා ගේනවා.
Before you ask your questions, I'd like to comment on what doctor had said because I'm not accepting a few of those.
நான் வைத்திய கலாநிதி குறிப்பிட்ட சில விடயங்களுடன் முரண்படுகின்றேன். சில காலங்களுக்கு முன்னர் விடுதலை புலிகள் அல்லது சிலர் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். எனினும் போதைப் பொருள் வடமாகாணத்திற்குள் அனுமதிக்கப்பட்டிருக்கவில்லை. என்னுடைய கேள்வி என்னவென்றால், 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் திகதிக்கு பின்னர் அங்கு அதிகாரத்தை கைப்பற்றியவர்கள் யார்? உலகின் ஏனைய பகுதிகளில் இடம்பெறுகின்ற போதைப் பொருள் பாவனை வடபகுதியில் அனுமதிக்கப்பட்டிராத நிலையில் அதே வடபகுதியின் அதிகாரம் தற்போது விடுதலை புலிகள் வசம் இல்லாத போது எவ்வாறு அந்த விடயம் அங்கு ஊடுருவியது? அங்கு வேறு யாரும் இல்லை, இராணுவத்தினரே உள்ளனர். அதனாலேயே இந்த விடயத்தை முழுமையாக நோக்க வேண்டும் என நான் கூறுகின்றேன். ஆயுதப்படையினரின் பல்வேறு பிரிவுகள் வேண்டுமென்றே பாரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய போதைப் பொருட்களை மக்கள் மத்தியில் பாவனைக்கு அறிமுகப்படுத்துகின்றனர். 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதிக்கு முன்னர் இவ்வாறான நடவடிக்கைகள் இடம்பெறவில்லை என்பதை முழுமையாக ஏற்றுக்கொள்கின்ற நிலையில் அதனைத் தொடர்ந்து 1,50,000 பேரின் ஆளுகையில் அந்த பகுதி தற்போது இருக்கின்ற போது அந்த நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக மாறியது ஏன் என்ற கேள்வி எழுகின்றது.
When it has been in the hands of 150,000 people who have been in charge of these areas.
මෙතුමයි.
இவரும் நானும் இந்த விடயத்தில் இரண்டு நிலைப்பாடுகளில் உள்ளோம். யாழ்ப்பாணத்திற்கு எவ்வாறு போதைப் பொருள் கொண்டு செல்லப்படுகின்றது என்ற விடயத்தில் நானும் இவரும் இணங்கவில்லை. எனினும் பிரச்சினை வடக்கிற்கும் தெற்கிற்கும் பொதுவானது. அவரும் நானும் இணங்காவிட்டாலும் இதனால் இளைஞர்களே பாதிக்கப்படுகின்றனர்.